நாம் யார்? தொழ நேரமில்லை, ஓத நேரமில்லை, பசியாற நேரமில்லை, படிக்க நேரமில்லை, தூங்க நேரமில்லை. பரபரவென்று வேலைக்காக பறந்து கொண்டிருக்கிறோம். பணம் உண்டு பையில், மதிய உணவு இல்லை கடையில். வேலைக்கு சாப்பிட நேரமில்லை, நிம்மதியாக துயில நேரமில்லை, பணிவாக பேச நேரமில்லை, படைத்தவனை நினைக்க நேரமில்லை, பண்பாக இருக்க நேரமில்லை, பழகியவர்களை பார்க்க நேரமில்லை, கணவனுக்கு மனைவியிடம் பேச நேரமில்லை, மனைவிக்கு கணவனிடம் பேச நேரமில்லை, பெற்ற மக்களிடம் பேச நேரமில்லை, பாசச் செல்வங்களை கொஞ்ச நேரமில்லை, தாயை கவனிக்க நேரமில்லை, தந்தையை கவனிக்க நேரமில்லை, ஏழை வரி கொடுத்து ஈட்டிய செல்வத்தை தூய்மையாக்க நேரமில்லை. நேரம் இருக்கிறது மனிதா, நேரம் இருக்கிறது. உயிர் பிரிய நேரம் இருக்கிறது. மண்ணறைக்கு செல்ல நேரம் இருக்கிறது. மண்ணறை கேள்விக்கும் நேரம் இருக்கிறது. நல்லடியார்களுக்கும் நேரம் இருக்கிறது. தீயவர்களுக்கும் நேரம் இருக்கிறது. மண்ணறை அழைக்கும் போது நாம் அனாதரவற்று ஆறடி நிலத்தில் தனிமையாக இருக்க நேரம் இருக்கிறது. அங்கு நாம் புழு பூச்சிகளின் பிறப்பிடமாவோம். தீயவர்களுக்கு நோவினை தந்து நன்மை தீமை பிரித்தறிந்து மண்ணறையில் கேள்விக்கும் மண்ணறையின் வேதனைக்கும் நேரம் இருக்கிறது. மறுமை கேள்வி கேட்கப்படும் நாள், மனிதன் மதிமயங்கி நிற்கும் நாள். மண்ணாகி இருக்கக்கூடாதா நான்? மறுமையை சந்திக்காமல் இருந்திருப்பேனே. மனிதன் அலறும் நாளுக்கு நேரம் இருக்கிறது. தந்தையை கண்டு மகன் ஓடுவான், மகனைக் கண்டு தந்தை ஓடுவார், மனைவியைக் கண்டு கணவன் ஓடுவார், கணவனைக் கண்டு மனைவி ஓடுவாள், நண்பனைக் கண்டு நண்பன் ஓடுவான். எங்கே ஓடுவார்கள் நன்மையை தேடி? மறுமையில் ஓட நேரம் இருக்கிறது. மறுமையில் விவாதம். மனைவியிடம் கணவன் கேட்பான், உனக்கு வாரி வழங்கினேன், உன் சுகதுக்கங்களில் பங்கு கொண்டேன், உன் நன்மையிலிருந்து எனக்கும் கொஞ்சம் கொடு. மனைவி ஒத்துக்கொள்வாள், நீங்கள் சிறந்த கணவர்தான், எனக்கு வாரி வழங்கினீர்கள்தான், என் சுகதுக்கங்களில் பங்கெடுத்தீர்கள்தான், ஆனால் எனதருமை கணவரே, எனக்கும் நன்மைதான் வேண்டும். பாசமிகு கணவனை பிரிந்து வெருண்டு ஓடுவாள் மனைவி. ஓடுவதை காண நேரம் இருக்கிறது. தாம் பெற்ற மக்களிடம் ஓடுவான். பெற்றெடுத்த மக்களே, பாசமிகு முத்துக்களே, நான் பாசமிகு தந்தை அல்லவா? துன்பம் தொடாமல் அனைத்து வளங்களையும் தந்து ஆளாக்கினேன். இரவு பகலாக கண் விழித்து உழைத்து சீராட்டினேன்.
உன் நன்மையிலிருந்து எனக்கும் கொஞ்சம் கொடு. பிள்ளைகள் ஒத்துக்கொள்வார்கள். நீங்கள் சிறந்த தந்தைதான். அனைத்து வளங்களையும் தந்து ஆளாக்கினீர்கள். இரவு பகலின்றி கண் விழித்து உழைத்து சீராட்டினீர்கள். ஆனால் எனதருமை தந்தையே, எங்களுக்கும் நன்மைதான் வேண்டும். தந்தையிடமிருந்து வெருண்டு ஓடுவார்கள் பிள்ளைகள். தான் ஒன்றாக கூடி பழகிய நண்பனை தேடி ஓடுவான். என் ஆருயிர் நண்பா, நான் உன் உயிர் அல்லவா? நீ எனக்காக எதுவும் செய்வாய் அல்லவா? நாம் இன்பத்தையும் துன்பத்தையும் பகிர்ந்து கொண்டோம் அல்லவா? அவ்வாறே உன் நன்மையிலும் பங்கு கொடு. நண்பனும் ஒத்துக்கொள்வான். ஆம், நீ என்னுயிர் நண்பன்தான். நாம் இன்ப துன்பம் பகிர்ந்து கொண்டோம் தான். ஆனாலும் எனதருமை நண்பரே, எனக்கும் நன்மைதான் வேண்டும். நண்பரிடமிருந்து வெருண்டு ஓடுவான் நண்பன். இக்காட்சிகளை காண நேரம் இருக்கிறது. உலகை படைத்தவனின் கோபம் உலகம் முழுவதையும் சிறுக சிறுக அழித்து முழுமையான அழிவுக்கும் நேரம் இருக்கிறது. மனிதனுக்கோ மறுமை பயம் மனதில் இல்லை. சகோதரர் சண்டை, உடன் பிறந்தார் சண்டை, குலச்சண்டை, தெருச்சண்டை, சம்பந்தி சண்டை, குழந்தைகள் சண்டை, அடுத்த வீட்டின் இடத்தை அபகரித்த சண்டை, படிப்பில் அறிவில் ஆற்றலில் பெரும் மாணவம் மேலோங்க பிறரிடம் ஏளன சண்டைகளுக்கு நேரம் இருக்கிறது. பாசமும் கேள்விக்குறியாகும் நாள், உங்கள் செல்வம் பலன் தர முடியாத நாள், எந்த பரிந்துரையும் ஏற்றுக்கொள்ளப்படாத நாள், இம்மை மறுமையின் அதிபதி வல்ல அல்லாஹ் நீதி வழங்கும் நாள். அந்த மறுமைக்கு நேரம் இருக்கிறது. மனிதர்களே, மண்ணறைகளை சந்திக்கும் வரை அதிகமான செல்வம் தேடுவது உங்கள் கவனத்தை திருப்பிவிட்டது. பின்னர் அந்நாளில் அருட்கொடைகள் பற்றி விசாரிக்கப்படுவீர்கள். அல் குர்ஆன். அன்று இவ்வுலகில் நாம் வீணாக்கிய காலங்கள் நினைவில் வரும். செல்வத்துக்காக ஓடியது நினைவில் வரும். ஈமானை புறக்கணித்தது நினைவில் வரும். குர்ஆனை ஓதாதது நினைவில் வரும். தொழுகைக்காக செலவு செய்யா நேரம் நினைவில் வரும். சக்காத் கொடுக்காத பங்கு நினைவில் வரும். நோன்பு நோட்காத காரணங்கள் நினைவில் வரும். வசதி இருந்தும் ஹஜ்ஜுக்காக செலவிடாத நேரம் நினைவுக்கு வரும். அப்போ மறுமையின் பயத்தால் இன்னும் கொஞ்சம் வாழவிடு, அல்லாஹ் என் தவறுகளை நிறைவாக்கி வருகிறேன் என அலறுவதற்கும் நேரம் வரும். ஆனால் இவை ஒன்றும் பயனளிக்காது. இவை ஒன்றும் பயனளிக்காது. அமல்களுக்காய் நிமிடத்தை செலவிட்டு அந்நாளுக்காய் இந்நாளிலிருந்தே ஆயத்தமாவோம். நாம் யார்?
قل للكون وقل للخلق وللأزمان كم تهنأ وفؤادك يملأه القرآن. قل لهموم الناس.